அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNUSRB SI எக்ஸாமுக்கு 140க்கு 120 மேலே எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து 3 ஸ்டேஜ் சொல்லலாம். புதிய மாணவர்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவரேஜு, நல்லா படித்தவங்க, இவங்களுக்கெல்லாம் எது எது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளோட டெஸ்ட் பேட்ச் எது எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எது எது வந்து நல்லா சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நம்மளுக்கு வந்து எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரை ஒரு 120 மேலே எடுத்திங்கன்னா ஓகே சேஃப்ன்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச்சு, இது வந்து நம்ம ஒரு ஒரு வருஷமாக நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரை முழுக்க முழுக்க நம்ம TNUSRB syllabus, உங்களுக்கு TNUSRB சிலபஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சோசியல் ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை சிந்து சமவெளி நாகரிகம், இது மாதிரி ஒரு 6-8 டாப்பிக்கு ப்ளஸ் INM, இது எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ஐஎன்எம்லேருந்து ஒரு 3-4 கொஸ்டின் வரும்னா நம்ம இதில் ஐஎன்எம்லேருந்து நம்ம எவ்வளோ கொஸ்டின் எடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் MCQ டைப்பில் முக்கியமான கேள்விகள் எடுத்திருப்போம். எப்படின்னா இப்போது உதாரணத்துக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா மாணவர்களை பொறுத்தவரை இதில் இருக்க கேள்வி இதில் ஒரு 5000 கேள்விக்கிட்ட உங்களுக்கு வரும். இதில் ஒரு 5000 கேள்வியில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 40-50 கேள்விகள் என்னென்னா உங்களுக்கு டைரெக்டாகவே வர வாய்ப்பு இருக்குது, தாராளமாக சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா இந்த டாப்பிக்கிலிருந்து இருக்கக்கூடிய லெசன்ஸில் இருக்கக்கூடிய கேள்வி தான் ரெகுலராக லாஸ்ட்டு ரெண்டு எக்ஸாமில் கேட்குறாங்க. நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதே சிலபஸ் டாபிக்ஸ் தான் லாஸ்ட்டு 2 வாட்டி எக்ஸாம் நடந்ததில் எஸ்ஐ எக்ஸாமில் மாடல் கொஸ்டின் பேப்பரும் இதே மாதிரி தான் எடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் எந்தெந்த டாப்பிக்கில் எந்தெந்த லெசன்லாம் கவர் ஆகுதோ எல்லா அந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா லெசன்லேயும் நம்ம வந்து டெஸ்ட்டு வச்சு உங்களுக்கு பண்ணுறோம். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இது மாதிரி இந்த லெசன்ஸ் எல்லாமே படிச்சுட்டு நீங்கள் இதை எழுதி பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். நீங்கள் அதுவும் நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறப்ப மட்டும்தான் இது எடுக்க முடியும், அது நான் சொல்லிடுறேன். இதை வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் இந்த ஸ்கூல் புக்ஸை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி நம்ம ஒரு ஸ்டடி மெட்டீரியலாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இதில் நீங்கள் சப்போஸ் ஸ்கூல் புக்ஸ் இல்லாதவங்க பிரிண்ட் எடுத்தும் படிக்கலாம், பிரிண்ட் எடுத்தும் படிக்கலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டா மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது புதுசாக அவங்க படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு புதிய மாணவர்கள் புதுசாக எஸ்ஐ படிக்கக்கூடியவங்களாம் இது படிங்க, உங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜிகே பார்ட்டை பொறுத்தவரை நம்ம 80 கேள்வி 80 கேள்வியில் உங்களுக்கு சிஏ எல்லாமே சேர்த்து ஒரு 80 கேள்வியில் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 80% கேள்விகள் உங்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது கண்டிப்பாக.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வீரம் Test Batch. வீரம் Test Batch வந்து ஆல்ரெடி நிறையா டெஸ்ட் ஒரு வருஷமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீரம் Test Batch ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இந்த வீரம் டெஸ்ட் பேட்சோட நோக்கம் என்னென்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணணும் அப்படின்னு தான் நம்மளோட நோக்கம். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படின்னா உங்களுக்கு அந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெடியூல் தெரியும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க, அதோட ஷெடியூல் அனுப்புகிறேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கூட வைக்கிறேன், அதில் ஜாயின் பண்ணிங்க. அதில் எப்படின்னா லாஸ்ட்டு 2 எக்ஸாம் மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, ரீசெண்ட் வார் பற்றி கேட்டிருப்பாங்க, ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் பற்றி கேட்டிருப்பாங்க, ப்ளஸ் ஃபேமஸ் பர்சனு உங்களுக்கு அது இல்லாமல் national parks, rivers, famous person பற்றி கேட்டிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தனித்தனியாக நாங்கள் மெட்டீரியல் கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஇஓ, கம்பெனிஸோட சிஇஓ பற்றி கேட்டிருப்பாங்க, plus science and technology, plus India plus neighbour country, book and author. Book and author பற்றிலாம் கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்துடும். இது எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா லாஸ்ட் 1 இயருக்கு இருக்கக்கூடிய நோட்ஸ் எடுத்து கொடுத்துட்டு அதை வந்து நாங்கள் டெஸ்ட்டாக வைக்கிறோம். அதில் வந்து ஒரு 10 கேள்வி டெஸ்ட்டாக வைக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு 8 கேள்வி 10 கேள்வி வருதுன்னா அதில் கண்டிப்பாக 10க்கு 9 மார்க் கண்டிப்பாக எடுக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு டைரெக்டாகவே வரும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இதை பொறுத்தவரை இதை தவிர்த்து உங்களுக்கு வெளியே போக வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம டெஸ்ட்லேயும் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு கவர் ஆகிடும். அப்புறம் இது எல்லாமே 2 டெஸ்ட்டும் நல்லா போட்டு பார்த்த மாணவர்கள் அதிகாரம் ஃபுல் டெஸ்ட்டு போடணும். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல் டெஸ்ட் போடணும். ஃபுல் டெஸ்ட் எதுக்காக நம்ம போடுறோன்னா, லாஸ்ட்டு டைமில் நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் நம்ம பண்ணுவோம். எக்ஸாம் பொறுத்தவரை நிறையா எக்ஸாம் எழுதின மாணவர்களுக்கு தெரியும், சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுவோம். சின்ன சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணுவோம்னா, கேர்லெஸ் மிஸ்டேக்கு, ஒரே இதில் ஒரே கொஸ்டினுக்கு 2 ஷேட் பண்ணுவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு நம்ம கொஸ்டினை வந்து ஃபுல்லாக படிச்சிருக்க மாட்டோம், ஆப்ஷனை ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டோம், பார்க்காம துரு துருன்னு ஒரு இதில் போயிட்டு நம்ம ஷேட் பண்ணிடுவோம். இது மாதிரி மிஸ்டேக் எல்லாம் நீங்கள் இந்த ஃபுல் டெஸ்ட்டு நிறையா டெஸ்ட்டு போட்டு பார்க்குறப்ப உங்களுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். எப்போவுமே நம்ம ஒரு தவறு செய்கிறோன்னா அதுக்கு வந்து நம்ம அதிகமான பயிற்சி செய்கிறப்ப தான் அந்த தவறுலேருந்து நம்ம மாற்றிக்கிட்டு சக்ஸஸ் பண்ண முடியும். அதான் நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக குறைந்தது ஒரு 20-25 ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நீங்கள் நம்மக்கிட்டன்னு சொல்ல, பொதுவாக சொல்கிறேன், நம்மக்கிட்ட தான் போடணும்னு இல்லை. நம்ம வந்து அதிகாரம் ஃபுல் டெஸ்ட்டுன்னு போடுறோம், நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாணவர்களுக்கு. அதேமாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் போடணும். போட்டு பார்த்தீங்கன்னா தான், ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து அந்த நீங்கள் ஃபுல் டெஸ்ட்லேயே நீங்கள் எக்ஸாம் மாதிரி நீங்கள் டைம் வச்சு போட்டு பார்க்கணும். சைக்காலஜி ஃபஸ்ட்டு பண்ணலாமா, ஜிகே ஃபஸ்ட்டு பண்ணலாமா, எல்லாமே ஒரு திட்டமிடல் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதில் நீங்கள் வகுத்துக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதேமாதிரி இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸை பொறுத்தவரை பயாலஜி எல்லாம் கவர் பண்ணிடுவோம். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த நியூட்ரிஷன் லெசன் வந்து இதில் கவர் ஆகும். நம்ம டெஸ்ட்டில் வந்து நிறையா இதில் வந்து கவர் ஆகிருக்காது. அதேமாதிரி நிறைய பேர் வந்து நிறைய டெஸ்ட்டு போடுறோம். நம்ம வந்து இந்த ஒரே டெஸ்ட் தான். இந்த ஒரு டெஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எக்ஸாம் முடிஞ்ச அன்னைக்கு 21ஆம் தேதி எக்ஸாம் முடிச்சுட்டு ஈவினிங் மேலே நீங்கள் நம்மளோட யூடியூப் கமெண்ட்லேயே நீங்கள் வந்து தாராளமாக சொல்லுவீங்க. நிறைய மாணவர்கள் வந்து சொல்லுவீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சிலபஸில் இருக்கிற எம்சிக்யூ டைப் கொஸ்டின் நிறையா கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த எம்சிக்யூ டைப்பில் மேத்ஸை ஃபாலோயிங் மாதிரி உங்களுக்கு <clears throat> மேத்ஸை ஃபாலோயிங் மாதிரி ப்ளஸ் உங்களுக்கு கூற்று இதெல்லாம் வந்து நிறையா கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற அந்த எம்சிக்யூ டைப் கொஸ்டின்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து மிஸ் ஆகாத அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம 3-4 ஃபேக்கல்ட்டிஸ் வந்து உட்காந்து அனலைஸ் பண்ணி ரொம்பவும் இதுவாக அடுத்தது நிறைய இதை வந்து ஒருத்தவங்க <clears throat> கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஏதாவது குறை இருக்கா நம்ம சொல்லி இது மாதிரி 4-5 பேர் வச்சு நம்ம இதை மாடிஃபை பண்ணது. அதெல்லாம் ரொம்பவும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் <clears throat> உங்களுக்கு இதிலேருந்து இந்த டாப்பிக்கில் இருந்தால் உங்களுக்கு 100% எஸ்ஐக்கு எக்ஸாம் கேள்விகள் வரும். இதில் சந்தேகமே கிடையாது. இந்த டாப்பிக்கை யார் ஸ்கூல் புக்ஸில் படிச்சுட்டு நல்லா டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்களோ கண்டிப்பாக நல்லா மார்க் எடுக்கலாம். மெயின் மாணவர்கள் வந்து ரிவிஷன் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணணும். நீங்கள் நிறையா படிச்சிருக்கலாம், நிறையா டெஸ்ட் எழுதி போட்டிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரிவிஷன் பண்ணலனா உங்களுக்கு வேலைக்கே ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். எது நம்ம அது ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கவே கூடாது. மாணவர்களை பொறுத்தவரை ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கவே கூடாது. ஏன்னா எனக்கு சைக்காலஜி தெரியும், நான் போட்டு பார்க்காம நீங்கள் ஒரு 2 மாதம் 1 மாதம் இருந்துடக்கூடாது. ரெகுலராக போடணும். ஒரு வாரத்தில் ஒரு ஒரு வாரமும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஷெடியூல் போட்டாகணும். ஷெடியூல் போட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக இங்கிலீஷ் கிராமருக்கு நல்லா நிறைய கேள்விகள் கொடுப்போம். பாருங்கள், இங்கிலீஷ் கிராமருக்கு வந்து 80 கேள்விகள் வந்து கொடுக்குறோம். முன்னாடி வந்து டாபிக் வைஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த 37ல் பாருங்கள், 10th school books grammar ஃபுல்லாக ஒரு 80 கேள்விகள். 10த்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 3 கேள்வியாவது கண்டிப்பாக வந்துடும். அதேமாதிரி 11th 12த்துலேருந்து ஒரு 2 கேள்வி இங்கிலீஷ் கிராமர் போகும். அதனால் மாணவர்கள் வந்து அதை கவர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி தமிழ் தகுதி தேர்வு விட்றாதீங்க. நிறைய பேர் வந்து இது படிப்பீங்க, தமிழ் தகுதி தேர்வுக்கே போயிருக்க மாட்டீங்க. தமிழ் தகுதி தேர்வை பொறுத்தவரை எதுவும் பெருசாக எதுவும் கிடையாது. ஒரு 3-4 டாபிக் தான். செய்யுள் இலக்கணம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போதும். ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், மார்க்கு ஈஸியாக வாங்கிடலாம். அதுக்காக அதுக்கு போய் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க தேவையில்லை. மாணவர்கள் வந்து இந்த புதிய மாணவர்கள் எல்லாருமே டிபார்ட்மெண்ட் கோட்டா மாணவர்கள்னால் இந்த ஷெடியூலில் நீங்கள் இருக்கக்கூடிய நாட்களில் 70 நாட்களில் ஒரு 78 நாட்கள் இருக்குது. நீங்கள் ஒரு 70 டேஸில் நீங்கள் இருக்க 70 டேஸ் பிளான் பண்ணி படிக்கணுன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு 10 டேஸ் இருக்கும். நீங்கள் ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நல்லா படித்த மாணவர்கள் இந்த வீரம் டெஸ்ட் பேட்ச் யூஸ் பண்ணிக்கிங்க. வீக்லி ஒரு ஒரு டெஸ்ட் வரும். நீங்கள் படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, எழுதுறீங்க. அது மாதிரி ரெண்டுமே போட்டவங்க அதிகாரம் ஃபுல் டெஸ்ட் எழுதிக்கிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணனாலும் இந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சிங்கனாலே போதுமானதாக இருக்கும். நம்ம இந்த ஷெடியூல் ஆல்ரெடி நிறைய முறை கொடுத்துருக்கோம். திரும்ப நான் டெலிகிராமில் அனுப்புகிறேன். இந்த ஷெடியூல் படி நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படித்து யூஸ் பண்ணிக்கிங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.